Delhi மற்றும் Erode கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல், டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் இரண்டுமே காலை ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் அப்படிங்கிறது டெல்லியை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைநகர்ல ஆட்சியை பிடிக்க போறது யாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு தேர்தல். மொத்தமா எழுபது சட்டப்பேரவை தொகுதிகள் டெல்லியில இருக்கு. அங்க ஒரு மும்முனை போட்டி நிலவுது அப்படின்னு சொல்லலாம். aamaadhmi, congress மற்றும் பாஜகன்னு மும்முனை போட்டி இருக்கு. என்னதான் மும்முனை போட்டியாக இருந்தாலும் பாஜக விசஸ் ஆம் ஆத்மின்னு இந்த இரு இருவருக்கு இடையில தான் வந்து போட்டி அப்படிங்கிறது மிகவும் கடுமையா இருக்கு. இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து டெல்லியில aamaadhmi ஆட்சியில இருக்காங்க. தொடர்ந்து இரண்டு முறையும் aamaadhmi தான் வந்து ஆட்சியை பிடிச்சிருந்தாங்க. சோ மூன்றாவது முறையாகவும் ஆட்சியை பிடிச்சு அரியணை ஏறணும் அப்படிங்கிறது தான் ஆம் ஆத்மியுடைய இலக்கா இருக்கு. என்னதான் இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு கட்டமைச்சு அந்த இந்தியா கூட்டணிக்குள்ள காங்கிரசும் ஆம் ஆத்மியும் ஒன்னா இருந்தாலுமே மக்களவை தேர்தலோட அந்த கூட்டணி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது இந்த டெல்லி தேர்தல்ல மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளாவே இந்த கூட்டணி மாறி இருந்தது. இதற்கு முன்பு நடந்த சட்டப்பேரவை தேர்தல்கள்லயுமே வந்து என்னதான் கூட்டணியில இருந்தாலும் ஆம் ஆத்மியும் காங்கிரசும் தனித்து களமிறங்கியதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அந்தந்த மாநிலத்துல யாரு ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அந்த ஸ்டேட் பார்ட்டி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு திருப்திகரமா இல்லாத சூழல்ல தொடர்ந்து மாநிலத்துல அவங்க தனித்து களமிறங்கிறது அப்படிங்கிறது தொடர்ந்து நான் நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில தான் டெல்லியிலையுமே வந்து இந்தியா கூட்டணியில இருந்தாலும் ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் தனித்து களமிறங்குறாங்க. பாஜக இப்ப மும்முனை போட்டியா இருக்கு. ஆஹ் கடுமையான தேர்தல் பிரச்சாரங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுவும் கடைசி நேரத்துல யமுனை நதி குறித்து அரவிந்த் கெஜ்ரிவால் பேசிய விவகாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருந்தது. ஹரியானா வந்து அங்கேருந்து வந்து ஹரியானா அரசு விஷத்தை கலந்து அனுப்புறாங்க, அதை குடிச்ச எத்தனையோ மக்கள் உயிரிழக்க வந்து நேரிடும்னு இருந்தது. ஆனா சரியான நேரத்துல எங்களுடைய பொறியாளர்கள்லாம் வந்து கண்டுபிடிச்சதுனாலதான் வந்து பல உயிர்களை எங்களால காப்பாற்ற முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரத்துல மிகப்பெரிய அளவுல எதிரொலிச்சுது. ஆஹ் காங்கிரஸா இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியா இருக்கட்டும், எல்லாரும் அதை கையில் எடுத்திருந்தாங்க. எப்படி ஹரியானா மக்கள் அவங்களோட சகோதர சகோதரிகள் அவங்களுடைய உறவினர்கள் வசிக்கக்கூடிய டெல்லி மக்களுக்கு குடிக்கிற தண்ணியில விஷத்தை கலந்து அனுப்புறாங்க, விஷத்தை கலந்து கொல்ல பார்த்தாங்கன்னு எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மனசாட்சியே இல்லாம பேசுறாருன்னு ஹரியானா வந்து நீதிமன்றத்திலையும் இது தொடர்பான வழக்குகள் அப்படிங்கிறது தொடரப்பட்டது. இப்படி கடைசி நேர பிரச்சாரம்ங்கிறது ரொம்பவே விறுவிறுப்பா வந்து காணப்பட்டது. அது மட்டும் இல்லாம aamaadhmi செய்த ஊழல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், மணிஷ் சிசோடியாவா இருக்கட்டும்னு பாஜக ஒரு பட்டியலை வெளியிட்டு இந்த மாதிரியான ஊழல் ஆட்சியிலிருந்து டெல்லி எப்படியாவது மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தாங்க. காங்கிரஸுமே என்னதான் இந்தியா கூட்டணியில இருந்திருந்தாலும் ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் இடையுமான வார்த்தை போர் அப்படிங்கிறதே ரொம்பவே காட்டமானதா இருந்தது அப்படிங்கிறத டெல்லியில நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதையெல்லாம் தாண்டி டெல்லி சட்டப்பேரவை தொகுதியை நம்ம வந்து சட்டப்பேரவை தேர்தலை நம்ம பாக்குறப்போ ஆஹ் மக்களவை தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு மாதிரியாகவும் வாக்கு போடக்கூடிய மனநிலை அப்படிங்கிறது இந்த மக்கள் மத்தியில இருக்கு. ஏன்னா நடந்து முடிஞ்ச இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட்டணியான aamaadhmi congress க்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. ஒட்டுமொத்தமா வந்து டெல்லியவே பாஜக ஸ்வீப் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதே சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்னு வரும்பொழுது aamaadhmiக்கு அங்க மக்கள் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கறத கடந்த கடந்த இரண்டு தேர்தல்கள்ல நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதனால அந்த மக்கள் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு மாதிரியாவும் மக்களவை தேர்தலுக்கு ஒரு மாதிரியாவும் வாக்கு போடக்கூடிய மனநிலை அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த முறையும் அதே மனநிலையில தான் இருக்க போறாங்களா, இல்லைன்னா மக்களவை தேர்தலுக்கு போட்டா மாதிரி தேசிய கட்சிக்கே வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க போறாங்களாங்கிறது நமக்கு இன்னும் இரண்டு நாட்கள்ல தெரிஞ்சிரும். ஸோ ஏழு மணிக்கு தொடங்கின வாக்குப்பதிவுங்கிறது டெல்லியில ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. எல்லா மக்களும் ஆர்வத்தோட வாக்களிக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததான் நம்ம தமிழ்நாட்டுல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடக்குது. ஈரோடு கிழக்கு இடை இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பே ஒரு இடைத்தேர்தலை வந்து சந்திச்சிருந்தது நமக்கு எல்லாம் தெரியும். அப்பதான் வந்து அதாவது திருமகன் ஈவேரா தான் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டப்பேரவை தேர்தல்ல ஈரோடு கிழக்கு தொகுதியில வந்து களமிறங்கி இருந்தாரு. ஆனா துரதிருஷ்டவசமா அவருடைய உடல்நிலை காரணமா அவர் வந்து உயிரிழந்துட்டாரு. அந்த உடல் அதுக்கு பிறகாக அவங்களுடைய அப்பா வந்து களமிறங்கி இருந்தாரு. ஈவி கே எஸ் இளங்கோவன் காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள்ல முக்கியமானவர் அப்படின்னு சொல்லலாம். அவரும் சில நாட்களுக்கு முன்பு உடல்நிலை காரணமா உயிரிழந்ததுனால மீண்டும் ஒரு இடைத்தேர்தல் கடந்த ஐந்து வருட இந்த ஐந்து வருடங்கள்ல வந்து இரண்டு இடைத்தேர்தல் ஈரோடு கிழக்கு சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டது. அதனால இப்போ திமுகல இருந்து congress என்னதான் கடந்த இரண்டு முறை போட்டி போட்டாலும் இப்போ திமுக அவங்களுடைய வேட்பாளரை நேரடியா களமிறக்கியிருக்காங்க. We cvchandrakumar திமுக வேட்பாளரா களமிறங்குறாரு. ஆனா அதிமுக பாஜக அப்படின்னு இரண்டு பேருமே வந்து இந்த களத்துல வந்து எதிர்நோக்கல. ஏன்னா மக்களவை தேர்தலில் ஒரு மும்முனை போட்டி இருந்தது, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தேசிய பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணின்னு. ஆனா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல அதிமுக சார்பில் யாரும் களமிறங்கல, பாஜக கூட்டணி சார்பில் இருந்தும் யாரும் களமிறங்காத சூழல்ல நாம் தமிழர் அவங்களுடைய வேட்பாளரா seethalakshmiயை களமிறக்கியிருக்காங்க. சோ இருமுனை போட்டி தான் இருக்கு, திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல சீமான் பெரியார் குறித்த பேச்சு, அவருடைய பேச்சு மிகப்பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அவரு அங்க வரக்கூடாது, சீமான் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுங்கிற அளவுல பெரியாரிய இயக்கங்களா இருக்கட்டும், திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாருமே வந்து போராட்டங்களை பண்ண பண்ணதை பார்க்க முடிஞ்சுது. நாம் தமிழருக்கும் ஆஹ் இவங்களுக்கும் பெரியாரிய இயக்கங்களுக்கும் இடையில வந்து மோதல் போக்கு நேருக்கு நேரா ஏற்பட்ட காட்சிகளை கூட நம்மளால ஈரோட்ல வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த சூழல்ல தான் வந்து இப்ப நாம் தமிழர் திமுக அப்படிங்கிற களமா வந்து ஈரோடு கிழக்கு மாறி இருக்கு. நிறைய விமர்சனங்களும் இதுல வந்து அதிமுக மேல வைக்கப்பட்டது. என்னதான் ஒரு எதிர்கட்சியா இருந்தாலும் தேர்தல்ல வந்து ஜனநாயக ரீதியா நடக்கல, இவங்க வந்து பணத்தை வந்து வாரி வழங்குறாங்க, இது வந்து ச ஒரு வந்து ஜனநாயக ரீதியால் நடக்காத ஒரு தேர்தல், அதனால நாங்க கா போட்டியிடலைன்னு பல்வேறு காரணங்களை அதிமுக அடுக்குனாலும் பிரதானமான ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க தேர்தல்ல களம் இறங்கி இருக்கணும். இப்போ எதிர்கட்சியே இல்லாத ஒரு சூழலை திமுகவுக்கு உருவாக்கி இருக்காங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையுமே வந்து மக்கள் யோசிப்பாங்க, என்னடா ஈரோட்ல வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சுமே வந்து அதிமுக களமிறங்கலையேன்னு யோசிப்பாங்கன்னு பல விமர்சனங்கள் அதிமுக மேல முன்வைக்கப்பட்டது. ஆனா அவங்க எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சாங்களோ அதே ஃபார்முலா வச்சு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையுமே வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஆனா கடந்த இடைத்தேர்தல் பார்த்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் களமிறங்க போறேன்னு சொன்னாரு. அதற்கு பிறகு பல பேச்சுவார்த்தை பிறகாக அண்ணாமலை வந்து ஈடுபட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பேச்சுவார்த்தை எல்லாம் பல கட்டங்களை கடந்ததுக்கு அப்புறமா அவர் வந்து களமிறங்கலை, யாரையும் களமிறங்கலைன்னு சொன்னாரு. ஆனா அதிமுக அதுக்கு பிறகாக தென்னரசை வந்து களமிறக்கியிருந்தாங்க. அப்பதான் ஈவி கே எஸ் இளங்கோவன் அதை அதை தாண்டி மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணியிருந்தாரு. இப்போனா ஒரு பிரதானமான எதிர்கட்சிகள் யாரும் இல்லாத ஒரு நிலையில திமுக நாம் தமிழரோட களமிறங்குறாங்க. ஆஹ் இது வந்து அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு வெற்றி, கண்டிப்பா வந்து அவங்க தான் வின் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னாலுமே நாம் தமிழரை வந்து அங்க இடம் கொடுத்தது பிரதான எதிர்கட்சிகளுடைய தப்பு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்படுது. ஈரோடு கிழக்குலையுமே வந்து வேட்பாளர்கள் உட்பட எல்லாரும் தீவிரமா வந்து வாக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. டெல்லியில அறுநூத்தி தொண்ணூத்தி ஆஹ் ஒன்பது வேட்பாளர்கள் வந்து களத்துல இருக்கிறாங்க. இங்க நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் ஈரோடு கிழக்குல வந்து களத்துல இருக்கிறாங்க. காலையில ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவுங்கிறது ரொம்ப விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. மாலை ஆறு மணி வரைக்கும் நடக்க இருக்கு. மாலை ஆறு மணியோட வாக்குப்பதிவுங்கிறது நிறைவடைந்து இன்னும் இரண்டு நாட்கள் கழித்து, அதாவது பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அப்படிங்கிறது அறிவிக்கப்பட இருக்கு. ஈரோட்டில் கிழக்குலையும் சரி, டெல்லியில ஆட்சியை பிடிக்க போறது யார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.